மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலர் அவர்களுக்கும், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரிய தலைவர் உள்ளிட்ட அனைத்து அரசு உயர் அலுவலர்களுக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக்கொண்டு நிகழ்ச்சிக்கு அனைவரையும் துறையின் சார்பில் அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்தின் உறுப்பினர்களுக்கு நல திட்டங்களை வழங்கும் பொருட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின் அடிப்படையில் 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு கல்வி, திருமணம், கண் கண்ணாடி, இயற்கை மரணம், ஈம சடங்கு உள்ளிட்ட நிதியுதவிகள் கோரி விண்ணப்பம் செய்தவர்களில் தகுதியான 941 பயனாளிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்களில் 10 நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு நிதியுதவிகளை காசோலைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரிய தலைவர் அவர்கள் நன்றியுரை கூறுவார்கள்.
தமிழ்நாட்டில் வாழும் லட்சக்கணக்கான நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்கி கலைஞர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வைத்திருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் துவங்கப்பட்ட தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்திற்கு 2008ஆம் ஆண்டு பிறகு 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து நாட்டுப்புற கலைஞர்களுக்கான நலத்திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்திட வழிவகை செய்து கொடுத்ததற்காகவும் ரூபாய் 50 லட்சம் தொகைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 941 கலைஞர்களில் 10 நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் அவர்களது மரபுரிமையினருக்கு கல்வி உதவித்தொகை, திருமண நிதி உதவி, மூக்கு கண்ணாடி நிதி உதவி, இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கு நிதி உதவிகளை வழங்கி சிறப்பித்துள்ள மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியம் சார்பாக எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்வில் பங்கு பெற்ற மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் அரசு முதன்மைச் செயலாளர் அவர்களுக்கும், கலை பண்பாட்டு இயக்குனர் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.